யாழ்ப்பாணம் chavakacheri மருத்துவமனை பொது மருத்துவ நிபுணர்கள் இல்லாமல் தற்காலிக மருத்துவர்களுடன் இயங்கி வருகிறது என்றும் இதனால் நோயாளர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொது மருத்துவ நிபுணர்களும் மருத்துவ நிபுணர்களும் இல்லாமல் தற்காலிக பொது மருத்துவர்களை மட்டும் கொண்டு வாரத்தில் இரண்டு நாட்கள் மட்டுமே மருத்துவம் வழங்கப்படுவதால் மருத்துவமனையின் வினைத்திறனான செயல்பாடுகளில் பெருமளவில் தொய்வு நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மருத்துவர்களும் அதீத வேலைப்பளுவில் பணியாற்றுகின்றனர் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மருத்துவர் பற்றாக்குறை காரணமாக டெங்கு தொற்று மற்றும் எலிக்காய்ச்சல் போன்ற பெரும் தொற்றுக்கள் ஏற்பட்டால் மருத்துவ நெருக்கடிகள் ஏற்படும் அபாயம் தோன்றியுள்ளதாகவும் மருத்துவர்களுக்கு இருக்கும் பற்றாக்குறை உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் chavakacheri மருத்துவமனையில் மருத்துவர்களின்மையால் யாழ்ப்பாணம் போதனாக்கு வருகை தரும் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்றும் கூடுதல் அழுத்தத்தின் கீழ் இயங்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு போதனா மருத்துவமனையும் தள்ளப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. chavakacheri மருத்துவமனைக்கு எதிராக அண்மை காலமாக முன்வைக்கப்பட்ட கண்மூடித்தனமான விமர்சனங்கள் காரணமாகவே பல மருத்துவர்கள் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர் என்றும் இன்றும் பலர் அங்கு சேவை செய்வதற்கு வருகை தர பின்னடிக்கின்றார்கள் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடு இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் விசேட விசாரணை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விசாரணையை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினூடாக முன்னெடுக்குமாறு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நிதியத்தை முறைகேடாக பயன்படுத்தியவர்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கோரி போலீஸ் தலைமையகத்தில் நேற்று முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. மக்கள் நிதியை பாதுகாப்பதற்காக சட்டத்தரணிகள் அமைப்பினால் இந்த முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் chavakacheri மருத்துவமனை பொது மருத்துவ நிபுணர்கள் இல்லாமல் தற்காலிக மருத்துவர்களுடன் இயங்கி வருகிறது என்றும் இதனால் நோயாளர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொது மருத்துவ நிபுணர்களும் மருத்துவ நிபுணர்களும் இல்லாமல் தற்காலிக பொது மருத்துவர்களை மட்டும் கொண்டு வாரத்தில் இரண்டு நாட்கள் மட்டுமே மருத்துவம் வழங்கப்படுவதால் மருத்துவமனையின் வினைத்திறனான செயல்பாடுகளில் பெருமளவில் தொய்வு நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மருத்துவர்களும் அதீத வேலைப்பளுவில் பணியாற்றுகின்றனர் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மருத்துவர் பற்றாக்குறை காரணமாக டெங்கு தொற்று மற்றும் எலிக்காய்ச்சல் போன்ற பெரும் தொற்றுக்கள் ஏற்பட்டால் மருத்துவ நெருக்கடிகள் ஏற்படும் அபாயம் தோன்றியுள்ளதாகவும் மருத்துவர்களுக்கு இருக்கும் பற்றாக்குறை உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் chavakacheri மருத்துவமனையில் மருத்துவர்களின்மையால் யாழ்ப்பாணம் போதனாக்கு வருகை தரும் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்றும் கூடுதல் அழுத்தத்தின் கீழ் இயங்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு போதனா மருத்துவமனையும் தள்ளப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. chavakacheri மருத்துவமனைக்கு எதிராக அண்மை காலமாக முன்வைக்கப்பட்ட கண்மூடித்தனமான விமர்சனங்கள் காரணமாகவே பல மருத்துவர்கள் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர் என்றும் இன்றும் பலர் அங்கு சேவை செய்வதற்கு வருகை தர பின்னடிக்கின்றார்கள் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடு இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் விசேட விசாரணை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விசாரணையை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினூடாக முன்னெடுக்குமாறு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நிதியத்தை முறைகேடாக பயன்படுத்தியவர்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கோரி போலீஸ் தலைமையகத்தில் நேற்று முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. மக்கள் நிதியை பாதுகாப்பதற்காக சட்டத்தரணிகள் அமைப்பினால் இந்த முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.